அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம உயிரை கைப்பற்றும் வானவர்களை பற்றி பார்க்கலாம். ஒருவருடைய மரண நேரம் வரும் பொழுது அல்லாஹ்வால் நிர்ணயிக்கப்பட்ட வானவர்கள் சிலர் உயிரை பறிப்பதற்காக மனிதர்களிடம் வருவார்கள். குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்தில்லதி உக்கில பிக்கும் சும்ம இலா ரப்பிக்கும் துர்ஜவுன். நபியே கூறுவீராக, உங்கள் மீது உங்கள் இறைவனால் சாட்டப்பட்டிருக்கும் மலக்குல் மௌத் என்ற மரண வானவர்தான் உங்கள் உயிரை கைப்பற்றுவார். பின்னர் உங்கள் இறைவனிடமே நீங்கள் கொண்டு வரப்படுவீர்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் 32வது அத்தியாயம் 11வது வசனத்தில் இப்படி கூறுகின்றான். இஸ்ராயில் என்னும் வானவர் தான் இந்த பணியை செய்வதாக சில பேர் நம்புகிறோம். ஆனால் வந்துட்டு இந்த பேரில் எந்த ஒரு வானவர்களும் இருப்பதாக ஆதாரம் இல்லை. உண்மையில் வந்துட்டு மரணத்துடைய வானவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் 6வது அத்தியாயம் 61வது வசனத்தில் சொல்கிறான், அவன் தன் அடியார்களை அடக்கி ஆள்கின்றான், மேலும் உங்களுக்கு பாதுகாவலையும் ஏற்படுத்துகின்றான். மரண நேரம் வரும் வரை அவர்கள் உங்களை பாதுகாக்கின்றனர். பின்னர் உங்களுள் ஒருவருக்கு மரண நேரம் வந்தால் தமது வானவர் அவரை உயிர் வாங்குகின்றார்கள். அவர்கள் குறித்த காலத்திற்கு முன்னரோ பின்னரோ உயிரை கைப்பற்றி ஏதும் தவறு இழைப்பது இல்லை. மரணத்தோடைய நேரம் சரியாக சொல்லுவாங்களே, முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாது, சரியான நேரத்தில் அவங்க வந்து உயிரை கைப்பற்றி விடுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், உயிரை கைப்பற்றுவானவருக்கு பல உதவியாளர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் உடலில் மற்ற பகுதிகளில் இருந்து உயிரை கழற்றி கழுத்து பகுதிக்கு கொண்டு வருவார்கள். பின்னர் உயிரை கைப்பற்றும் வானவர் உயிரை கைப்பற்றுவார். அந்த வானவர்கள் வந்து எந்த ஒரு கவனக்குறைவாகவும் இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. தம்முடைய பணியில் வானவர்கள் கவனக்குறைவாக இருக்க மாட்டாங்க. அந்த உயிரை முறையாக பாதுகாத்து அல்லாஹ் நாடுகின்ற இடத்திற்கு அதை கொண்டு செல்வார்கள். நல்லவருடைய உயிராக இருந்தால் அது வந்து இல்லியின் என்ற உயர்ந்த சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லப்படுவார்கள். தீயவருடைய உயிராக இருந்தால் சிக்ஜீன் என்ற தாழ்ந்த நரகத்திற்கு கொண்டு செல்வார்கள். நரகத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, ஆமீன். இறை நிராகரிப்பாளர்கள் மற்றும் பாவிகளுடைய உயிர்களை வந்து வானவர்கள் பறிக்கும் பொழுது எப்படி கடுமையான வேதனை செய்வார்கள் அப்படிங்கிறதுல அல்லாஹ் தன்னுடைய திருமறையில 47வது அத்தியாயம் 27, 28வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், இவர்கள் சாகும் பொழுது உயிர்களை கைப்பற்றும் வானவர்கள் இவர்களுடைய முகத்திலும் முதுகிலும் பலமாக அடிப்பார்கள். அவர்கள் அடிக்கும் பொழுது இவர்களுடைய நிலைமை எவ்வாறு இருக்கும்? இதன் காரணமாவது நிச்சயமாக இவர்கள் அல்லாஹ்வுக்கு கோபமூட்டக்கூடியவற்றையே பின்பற்றி அவனுக்கு திருப்தி தரக்கூடியவற்றை வெறுத்து வந்தார்கள். அதனால் இவர்களுடைய நன்மைகள் அனைத்தையும் அல்லாஹ் அழித்து விட்டான். இறை நிராகரிப்பாளர்களுடைய உயிரை பறிக்கும் பொழுது அவர்களை நோக்கி வானவர்கள் என்ன சொன்னார்கள் அப்படின்றத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். கெட்ட உயிரே, அல்லாஹுடைய கோபத்தின் பக்கமும் அதிருப்தியின் பக்கமும் நீ வெளியேறி வா.
என்று கூறுவார்கள். அப்பொழுதுதான் அவனுடைய உடலிலிருந்து உயிர் பிரித்து எடுக்கப்படும். ஈரமான கம்பளியில் உள்ள முடியை பிடுங்குவதைப் போல வானவர்கள் உயிரை வாங்குவார்கள். ஆனால் இதுவே வந்துட்டு முஃமின்களுடைய உயிரை கைப்பற்ற வரும் வானவர்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா மிக இலகுவாகவும் மென்மையாகவும் நடந்து கொள்வார்கள். அப்பொழுது அவர்களை நோக்கி வானவர்கள் சொல்வாங்களாம், நல்ல உயிரே, நீ இந்த உடலிலிருந்து வெளியேறி அல்லாஹுடைய மன்னிப்பின் பக்கமும் அவனுடைய திருப்தியின் பக்கமும் வா என்று கூறுவார்கள். தோல் பையில இருந்து தண்ணீர் வழிந்து ஓடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து உயிர் வந்து உடல்லேருந்து அப்படியே எடுப்பாங்களாம். சுபஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு நல்ல மௌத்தை நம்மளுக்கு தரணும் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த உயிரை வந்து எப்படி கொண்டு செல்கின்றார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர்கள் தம்முடைய உண்மையான பாதுகாவலாகிய அல்லாஹ்விடம் கொண்டு செல்வார்கள். அவர்கள் வந்துட்டு அல்லாஹ்விடம் அந்த உயிரை வந்து எப்படி வந்து அவங்க கொண்டு செல்கின்றார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, திருமறையில அல்லாஹ் தாலா 6வது அத்தியாயம் 62வது வசனத்துல சொல்கின்றான், பின்னர் அவர்கள் தங்களின் உண்மையான எஜமானாகிய அல்லாஹ்விடமே கொண்டு வரப்படுவார்கள். அந்நேரத்தில் தீர்ப்பு கூறும் அதிகாரம் அவனுக்கே உரியது என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளட்டும். மேலும் கணக்கை தீர்ப்பதிலும் அவன் மிக துரிதமானவன். மனிதன் இறக்கும் பொழுது அவனிடம் வானவர்கள் வருவாங்க. அந்த மனிதர்களை வந்து நல்லவராக இருந்தால் தூய உடலில் இருந்து தூய ஆன்மாவே நீ வெளியேறு, பாராட்டுக்குரிய நிலையில் நீ வெளியேறு, நல்ல அருளும் நறுமணமும் சினமே கொள்ளாத இறைவனுடைய நெருக்கமும் உனக்கு உண்டு அப்படின்ற ஒரு நற்செய்தியை நீ பெறுவாயாக என்று வானவர் கூறுவாங்க. அவங்களுடைய உயிர் வந்துட்டு பிரியும் வரை வந்துட்டு அவங்க நல்லதையே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு நல்லதையே சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். பின்னாடி வந்து அந்த உயிர் வந்து வானத்திற்கு கொண்டு செல்லப்படும். அதற்கு வானம் திறக்கப்பட வேண்டும் இல்லையா? இது யாருடைய உயிர் அப்படின்னு அந்த வானம் கேட்குமா. இந்த நல்ல மனிதருடைய உயிர் என்று சொல்லப்படும். தூய உடலில் இருந்து தூய ஆன்மாவே உமது வரவு நல்வரவாகட்டும், புகழ் பெற்ற நிலையில் நுழைவாயாக, உனக்கு நல்ல அருளும் நறுமணமும் சினமே கொள்ளாத இறைவனுடைய நெருக்கமும் உண்டு என்னும் நற்செய்தி பெறுவாயாக என்று கூறப்படும். அந்த உயிர் அல்லாஹ் இருக்கின்ற வானத்திற்கு சுபஹானல்லாஹ் கொண்டு செல்லப்படும். செல்லும் வழி வரை வந்துட்டு ஒவ்வொரு வானத்திலும் வந்துட்டு இந்த மாதிரியே சொல்லப்பட்டு சொல்லப்பட்டு அவங்களுடைய உயிர் வந்து அல்லாஹ் இடத்துல வந்து கொண்டு செல்லப்படுகின்றது. அதே சமயம் அவர் தீய மனிதராக இருந்தார், அசுத்தமான உடலில் இருந்து மாசடைந்த ஆன்மாவே, இகழுக்குரிய நிலையில் நீ வெளியேறு, கொதி நீரும் சீலும் அது போன்ற வடிவிலான வேறு பானங்களும் உனக்கு உண்டு எனும் செய்தியை பெறுவாயாக என்று வானவர்கள் கூறுவார்கள். உயிர் பிரியிற வரைக்கும் இந்த மாதிரியே சொல்லுவாங்களாம். சொல்லி சொல்லி அவங்க வந்து அந்த உயிர் எடுக்கிறாங்களாம். அல்லாஹ் அதை பாதுகாக்கணும். அப்படியே சொல்லப்பட்டே அந்த உயிர் வந்து அவங்களுடைய உடல்ல இருந்து பிரியும். அந்த உயிர் வானத்திற்கு கொண்டு செல்லப்படும். அதற்காக வானம் திறக்கப்பட வேண்டும் என்று கோரப்படும். அந்த உயிருக்காக இது யாருடைய உயிர் அப்படின்னு அந்த வானம் கேட்கும். இது இந்த தீய மனிதருடைய உயிர் அப்படின்னு கூறப்படும். அசுத்தமான உடலில் இருந்து மாசடைந்த ஆன்மாவே உனக்கு வரவேற்பு கிடையாது. இழிவடைந்த நிலையில் நீ திரும்பி சென்றுவிடு. உனக்காக வானத்தின் வாசல்கள் திறக்கப்பட மாட்டாது என்று சொல்லப்படும்.
பிறகு அந்த உயிர் வந்து வானத்திலிருந்து திரும்ப அந்த குழிக்கே வந்து அனுப்பப்படும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இப்னு மாஜாவில் இந்த ஹதீஸ் இடம்பெற்றுள்ளது. இன்ஷா அல்லாஹ் அடுத்து நம்ம வந்து மண்ணறையில் விசாரணை செய்வதை பற்றி பார்க்கலாம்.